ஓம் சாய்ராம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன மிராக்கல் தான் பார்க்க போகிறோம். செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் வந்து ஷீரடி போயிட்டு வந்தோம். ஷீரடியில் வந்து கொஞ்சம் கிஃப்ட்ஸு, ஃபோட்டோஸ் வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வாங்கிட்டு வந்தோம். அப்போது சாய்வாணி புக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து பாராயணம் பண்ணோம் 108 நாள். அதில் எனக்கு கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணியிருந்தவங்கள 9 பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து சத்குருவாணி புக்கு அனுப்பியிருந்தேன். அந்த புக்கை அனுப்பியிருந்தவங்களில் ஒரு 5 பேர்த்துக்கு வந்து ஷீரடி போயிட்டு வந்துட்டு ஃபோட்டோ அனுப்பிவிடலான்னு தோணுச்சு. அட்ரஸ் ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக மெசேஜ் பண்ணும்போது எல்லோரும் ஓகே சொல்லிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கேன், ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே சிஸ்டர், நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன், நீங்கள் என்றைக்கு ஷிஃப்ட் ஆகி போவீங்களோ அதுக்கப்புறம் எனக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, நான் அனுப்பிவிட்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் கேட்ட வித்தின் 2 டேஸ்லேயே அவங்க போயிட்டு போன அன்னைக்கே வந்து எனக்கு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த கிஃப்ட்ஸு ப்ளஸ் வந்து சவுத் ஷீரடி பாபாவோட ஃபோட்டோ, கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வெளியில் போய் வெளியூரில் போய் அவங்க வேலைக்கு போகிறாங்க. அதை அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நான் அனுப்பிச்சி விட்டுட்டேன், வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு வந்துடும்னு சொல்லி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு உங்கள் அட்ரஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு சாய்ராம் கேட்குறீங்க, என் அட்ரஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இல்லை நான் உங்களை கிஃப்ட்டு ரொம்ப நாளாக வாங்கி வச்சுட்டேன், எனக்கு ஜாப் கிடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அனுப்பலான்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 108 நாள் சாய்வாணி பாராயணம் பண்ணி அப்புறம் வந்து நம்ம தனியாக வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து 108 நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணோம். ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு ஜாப் கிடச்சிருச்சு. கரெக்டாக 108 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாப் ஆஃபர் வந்துருச்சு. இப்போ அவங்க ஜாப்லேயும் ஜாயின் பண்ணிட்டாங்க. நான் வந்து எனக்கு கிஃப்ட்லாம் வேணாம் சிஸ்டர், எதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அப்பாவோட ஃபோட்டோ தான் வாங்கியிருக்கேன், உங்களுக்கு நான் அனுப்பிவிட்றேன்னு சொன்னாங்க. சரி அப்பாவோட ஃபோட்டோ தானே அனுப்பிவிடுங்கன்னு சொல்லி நான் அட்ரஸ்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டேன். அவங்க அனுப்பிச்ச அடுத்த நாளே எனக்கு பார்சல் ரிசீவ் ஆகிடுச்சி. அடுத்த நாள் வந்து வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்கெலாம் எனக்கு வந்து கிஃப்ட் வந்துருச்சு. கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணேன். கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு அழுக நிப்பாட்ட முடியல. ஏன்னா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது. நான் சாயப்பாவை கும்பிட ஆரம்பித்த நாள்லேருந்து இந்த ஃபோட்டோ தேடிட்டு இருந்தேன். எனக்கு சரியாகவே அமையலை. கிடைச்சாலும் எனக்கு திருப்தி ஆகலை, அதனாலேயே வாங்காமல் இருந்தேன். இந்த சிஸ்டர் மூலியமாக எனக்கு கிடைச்சதில் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கும் போது தான் எனக்கு பார்சல் வந்தது. பார்சல் வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பாப்பப் ஆச்சு. அது என்ன மெசேஜ்னால், என்னோடய தர்ஷன் பார்த்து ஹாப்பி ஆனியா, பூவும் இலையும் கிடைச்சிதா உனக்கு அப்படிங்கிற மாதிரி மெசேஜு. அப்புறம் இன்றைக்கி புதுசாக வந்த ஃப்ரேமை வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் 6 o'clock வந்து அப்பா ஃபோட்டோவுக்கு பொட்டெல்லாம் வச்சு ஆரத்தியும் காமிச்சிட்டேன். ஈவினிங் ஆரத்தி காமிச்சாச்சு. நைட் ஆரத்திக்கு திரும்பவும் வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போனேன். அங்கே வந்து இன்றைக்கும் வந்து பூவும் துளசி இலையும் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி அப்பா மெசேஜ் காமிச்ச மாதிரியே ஃபோட்டோ மூலியமாகவும் வந்துட்டாங்க. பூவும் இலையும் இன்றைக்கும் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பாவோட எந்த ஒரு மெசேஜும் தவற விட்டுறாதீங்க. அந்த மெசேஜில் இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு அந்த மெசேஜ் மூலியமாக அப்பா ஏதாவது சொல்லுவார். எனக்கு நடந்த மிராக்கள் மாதிரியே உங்களுக்கும் நிறையா நடந்திருக்கும் அப்பா மெசேஜ் மூலியமாக. அது மாதிரி உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபோட்டோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா வந்து என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயும் உங்களோட மிராக்களை ஷேர் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா 1 வீக் கழித்து இன்னொரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜ் பற்றின மிராக்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.